ஒரு வயசான தாத்தா, ஒரு மீனவர் கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு தினமும் போறாரு. அவர் கூட ஒரு சின்ன பையனும் எப்பவுமே போயிட்டு இருக்கான். ஆனா தொடர்ந்து எண்பத்தி நாலு நாட்களா அவருக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. அந்த கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாருமே, இவனுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, இவனால எந்த மீனும் பிடிக்க முடியாது, இவன் அவ்வளவுதான் சொல்லிட்டு அவர் காது படவே பேசுறாங்க. இந்த வயசான தாத்தா பேரு சாண்டியாகோ. அந்த கூட போற பையன் பேரு மேனலின். அந்த பையனோட அம்மா சொல்றாங்க, இந்த தாத்தா கூட போனா நீ எதையும் கத்துக்க போறது கிடையாது, உன்னாலையும் எந்த மீனும் பிடிக்க முடியாது, அவருக்கு சுத்தமா அதிர்ஷ்டமே கிடையாது, சோ நீ வேற ஏதாவது குரூப்ல போய் சேர்றதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு. இவங்கெல்லாம் இப்படி சொல்றது அந்த தாத்தாவால ஏத்துக்க முடியல. ஸோ நைட் டைம்ல போட் எடுத்துட்டு கிளம்புறாரு. நான் கண்டிப்பா ஒரு மீனை பிடிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போயிடுறாரு. மூணு நாள் கஷ்டப்பட்டு போராடி ஒரு பெரிய மீனையே பிடிச்சிடுறாரு. அந்த மீன் ரொம்ப பெருசா இருக்கிறதுனால அவர் பயங்கரமா இழுத்து போடுது. ஆனா அவர் விடவே இல்லை. என் உயிரே போனாலும் இதை நான் செஞ்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா இருக்காரு. அந்த நேரம்னு பார்த்து அந்த இடத்துல நிறைய ஷார்க்ஸ், அதாவது சுறா மீன்கள்லாம் வருது. அந்த சுறா மீன்களுக்குள்ள பயங்கரமா போராடி இவரும் வந்துட்டு அந்த மீனை விடவே இல்லை கடைசி வரைக்கும். எப்படியோ அந்த மீனை கரைக்கிட்ட இழுத்துட்டு வந்துடுறாரு. கரைக்கு வந்து பார்த்தா அந்த மீன்ல தலையும் எலும்பு மட்டும்தான் மீதி இருக்கு. மீதி எல்லா பகுதியையும் அந்த சுறா மீன்கள் சாப்பிட்டுருது. அதை பார்த்தோன்னு அவர் நினைக்கிறாரு, ஓ எல்லாரும் சொல்ற மாதிரி எனக்கு எந்த மீனும் கிடைக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்க கரையிலேயே விட்டுட்டு அவர் வீட்டுக்கு போய் படுத்துடுறாரு. அப்போ திடீர்னு அந்த மேன்லங்கிற பையன் அவர் வீட்டுக்கு ஓடி வந்து சொல்றான், தாத்தா நீங்களா அவ்வளோ பெரிய மீனை பிடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவர் கேக்குறாரு, நீ அந்த மீனை பாத்தியா அப்படின்னு. நான் மட்டும் இல்ல, இந்த ஊரே ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கு, இது வரைக்கும் யாருமே இவ்ளோ பெரிய மீனை பிடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அப்ப அவருக்குள்ள ஏற்பட்ட ஒரு சந்தோஷம், அளவில்லாத மகிழ்ச்சி. அவர் என்னதான் அந்த மீனை பிடிச்சு உயிரோட கரை வரைக்கும் கொண்டு வரலனாலும் அவரோட நம்பிக்கை கடைசி வரைக்கும் உடையவே இல்லை. இந்த கதை அந்த தாத்தாவை பத்தினது மட்டும் கிடையாது. இப்போ வேலை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபெயில் ஆகுற ஒவ்வொருத்தருக்கும், வாழ்க்கையில உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பொருத்தமான கதை இது. சுத்தி உங்களை யாரு என்ன சொன்னாலும், யார் அவதூறா பேசினாலும், உள்ள இருந்து நீங்க உடைஞ்சு போனா மட்டும்தான் உண்டு. வெளியில இருந்து யாராலையும் உங்களை உடைக்க முடியாது, தோற்கடிக்க மட்டும்தான் முடியும். அந்த சின்ன பையன் மாதிரி கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை வச்ச ஒருத்தராவது உங்களை சுத்தி இருப்பாங்க. உங்களை கேவலமா பேசுற, உங்களை டிமோட்டிவேட் பண்ற எல்லாரையும் விட்டு தள்ளுங்க. ஆனா உங்க மேல நம்பிக்கை வைக்கிற அந்த ஒருத்தரை யோசிங்க. அந்த ஒரு நம்பிக்கைக்காகவாவது தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ தடவை தோத்தாலும் நீங்க எவ்வளோ வலிமையானவங்க அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கோங்க. இந்த old man and the sea அப்படிங்கிற ஒரு சூப்பரான புக்கோட ஷார்ட் ஸ்டோரி தான் இது. வாழ்க்கையில இதுக்கப்புறம் நமக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நம்பிக்கை இழந்து போற ஒவ்வொருத்தருக்கும் கத்துத்தர அழகான பாடம் இதுதான். உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு சோதனையும் உங்களோட ஸ்ட்ரென்த்தை இந்த உலகத்துக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கும். முடிஞ்சா இந்த புக்கை வாங்கி ஒரு டைம் படிச்சு பாருங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.